நாகை அருகே குருக்கத்தியில் நடைபெற்ற கலை சங்கமம் நிகழ்ச்சியில் பல்வேறு கலைக்குழுவினரின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நாகப்பட்டினம் மாவட்டம் குருக்கத்தி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழா மற்றும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் கொண்டாடும் கலை சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேதாரண்யம், கீழ்வேளூர், கீழையூர், தலைஞாயிறு, நாகையைச் சேர்ந்த கலைக்குழுவினரின் பறையாட்டம், கரகாட்டம், நாட்டுப்புற பாடல்கள், நாடகம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் கலந்து கொண்டு கலைஞர்களுக்கு கேடயம் வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
அந்த அந்த அவர் செஞ்சிட்டு இருந்த விஷயங்கள் அத்தனையும் மிக மகிழ்ச்சியாக நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் ஆச்சரியப்பட்டேன். அதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தா கீழ்வேளூர் மக்களுக்கு என்னோட நன்றியையும் தெரிவிக்க விரும்புகிறேன். அப்போ நீங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ற பண்ணுங்க. என்னோட பேச்சு கேட்கறதுக்கு நீங்க வரல, நீங்க ஸ்டேஜில் நடக்கிறது விஷயம் பார்க்கறதுக்கு தான் வந்தேன். நல்லா என்ஜாய் பண்ணி நைட்ல நல்லா தூங்கணும். Thank you.
இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் ஒருங்கிணைப்பாளர் காமேஸ்வரம் எம் கே அன்பழகன், மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.